தைப்பூச விரதம் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இந்நேரம் நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. இருபத்தி ஒரு நாள் விரதம் யாரெல்லாம் பண்ணலாம்னு பிளான் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. நான் இருபத்தி ஒரு நாள் விரதம். இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க ஜனவரி பதினொன்றாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமையில வருது. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா காலையில எழுந்துச்சு வீடு ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டு வீடு ஃபுல்லாக மஞ்சள் தெளி தெளிச்சு விட்டுட்டு பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தமாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மாலை போடுறவங்க காலையிலே போய் மாலை போட்டுட்டு வந்துருங்க. கேர்ள்ஸால மாலை போட முடியாது, ஒரு சில இஷ்யூஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மாலை போடணும்னு அவசியம் கிடையாது. விருப்பப்பட்டா மாலை போட்டுக்கலாம், அதுல எதுவும் தப்பு கிடையாது. காலையில போய் மாலை போட்டு வந்தாச்சு. இல்ல நான் மாலைலாம் போடல, விரதம் மட்டும் தான் இருக்கிறேன். எதுவா இருந்தாலும் ஒரே மெத்தட் தான். சுத்தமா பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிட்டு பூ வச்சு அலங்காரம்லாம் பண்ணிக்கோங்க. நிலைவாசல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நிலைவாசல்ல மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு முதல்ல வாசல்ல விளக்கேத்திட்டு அதுக்கப்புறம் உள்ள வந்து எல்லா விளக்கும் ஏத்துங்க. முருகர் போட்டோ இருந்துச்சுன்னா முதல்ல தண்ணியில பச்சை கற்பூரம், ஏலக்காய் இல்ல ஜவ்வாது அந்த மாதிரி ஏதாச்சும் போட்டு நல்லா துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு பூ வச்சு அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்ல விக்கிரகம் இருக்குன்னா அபிஷேகம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பால் அபிஷேகம் இல்லை உங்களால எத்தனை அபிஷேகம் பண்ண முடியுதோ அத்தனை அபிஷேகம் பண்ணிக்கலாம். ஒரு அபிஷேகம்னாலும் பிரச்சனை கிடையாது. அபிஷேகம்லாம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் பூ வச்சு அலங்காரம் பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக உங்களால் என்ன முடியுதோ அதை பண்ணலாம். சக்கரை பொங்கல் இல்லைன்னா கேசரி இல்லைன்னா ஒரு டம்ளர் பாலும் இட்லி பாக்கு வாழைப்பழம் மட்டும் வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து விரதம் இருக்கணும்னா நான்வெஜ் மட்டும் சாப்பிடாம தான் விரதம் இருக்கிறீங்களா தாராளமாக பண்ணிக்கோங்க. இல்லை உங்களால் முடிஞ்சுன்னா ரெண்டு வேளை உணவு மட்டும் எடுத்துட்டு ஒரு வேளை ஸ்கிப் பண்ணிடுங்க. இல்லைன்னா ஒரு வேளை எடுத்துட்டு உங்களால் முடியுன்ற பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் நான்வெஜ் மட்டும் சாப்பிடாம விரதம் இருந்தால் மட்டுமே போதும். இந்த மாதிரி விரதம் இருக்கும்போது அடிக்கடி நிறைய கோவம் வரும். அதனால அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக முடிஞ்ச நேரம்லாம் சரவண பவன் சொல்லிட்டே இருங்க மனசுக்குள்ள. இந்த டைம்ல வேர்மாலெல்லாம் படிக்கிறது ரொம்பவே நல்லது. முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.